Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் நூற்றி பதினான்கு, இறை வார்த்தைகள் எட்டு. அவர் பாறையை தண்ணீர் தடாகமாய் ஆக்குகின்றார், கற்பாறையை வற்றாத நீர்ச்சுனை ஆக்குகின்றார். ஆம் பிரியமானவர்களே, அவர் பாறையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறார். இஸ்ரேல் ஜனங்கள் தண்ணீருக்காக தாகத்தோடு நிற்கிறார்கள். அப்பொழுது மோசே என்ன செய்கிறாரு? அந்த கற்பாறையை அடிக்கிறார். அந்த கோலால் அடிக்கும் பொழுது அங்கே நீரூற்று எழுகிறது. எல்லாரும் தண்ணீர் குடிக்கும்படியாக அவங்களுக்கு தண்ணீர் கிடைக்குது. அவங்க தாகம் தீர்க்கும்படியான ஒரு தண்ணீர் கிடைக்குது பிரியமானவர்களே. அதே போல தான் நம்மளும் நம்ம ஜெபத்தை ஆண்டவரிடத்துல வச்சுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அவர் கற்பாறையை அடித்த பின்பு அங்கே தண்ணீர் என்ன செய்யுது? கொடுக்கப்பட்டது. அதே போல பிரியமானவர்களே, நம்மளுக்கும் ஆண்டவர் நம்ம கேட்பதை எல்லாம் அவர் செய்கிறார். எப்பொழுது கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு சிறு பிள்ளை ஒரு முட்டாயே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு தொந்தரவின் நிமித்தமாக, ஒரு தொல்லையின் நிமித்தமாக நம்ம என்ன செய்வோம்? அந்த பிள்ளைக்கு அந்த சாக்லேட்டை வாங்கி கொடுத்துருவோம். அடம் பிடிப்பிக்கும் சில பிள்ளைங்க கீழே விழுந்து அழுவாங்க, எனக்கு இது வேணும் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடித்து அழும் பொழுது நம்மளுடைய மனசு என்ன செய்யாது? கேட்காது. ஐயோ என் பிள்ளை இப்படி கடந்து அழுகுதே, நான் இந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளை என்ன செய்வோம்? கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாவது என்ன செய்வோம்? கொடுத்துருவோம். அதுக்கு மேலான தகப்பன், நம்மளை கருவிலே உருவாக்கிய தகப்பன், நம்ம கேட்டுக்கொண்டே இருப்பது அவர் தராமல் இருப்பாரா பிரியமானவர்களே? நம்ம விடக்கூடாது. அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவரை நம்ம விடவே கூடாது. பிடித்து கொள்ளணும், கெட்டியாக பிடிச்சு கொள்ளணும். தாங்க ஆண்டவரே, எனக்கு தாங்க, இது வேணும் வேணும்னு கேட்கும் பொழுது அவர் கண்டிப்பாக நிச்சயமாக, சில நேரங்கள் அது நம்மளுக்கு தீமை விளைவிக்கும்னா அதை அவர் தர அனுமதிக்க மாட்டார் பிரியமானவர்களே. இந்த உலகத்தில் உள்ள தாய் தகப்பனே பிள்ளைக்கு கெடுதல் வருகின்ற எதையாவது நம்ம வாங்கி கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. அதே போல தான் ஆண்டவரும் நம்ம கேட்பது நலமாக நம்மளுடைய நன்மையாக இருந்தால் ஆண்டவர் உடனே நம்மளுக்கு பதில் கொடுத்துருவார். அது நம்மளுக்கு தீமை விளைவிக்கும்னா அது லேட்டாகும். உடனே நம்ம என்ன நினைப்போம், நானும் ஜெபிச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன், இன்னும் எனக்கு பதிலே வரலையே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு முறுமுறுப்பு வந்துடும். ஆனால் அந்த தண்ணீர் நம்மளுக்கு கிடைக்கணும்னா, நம்ம தாகம் தீரணும்னா ஆண்டவர் அவருடைய வார்த்தையை நம்மளுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு பதில் வரும். பிரியமானவர்களே, அவர் எப்படி அந்த கற்பாறையை தட்டும் பொழுது எல்லாருடைய தாகம் தீர்க்கப்பட்டதோ அதே போல நம்மளுடைய ஒவ்வொருவருடைய ஜபங்களும் ஆண்டவருடைய அந்த கற்பாறையை பிளக்கும். பிரியமானவர்களே, அவர் நம்மளுக்கு செய்வார், நிச்சயமாக செய்வார், நிச்சயமாக ஆண்டவர் பதில் தருவார். பிள்ளைகளோட தேவைகளோடு இருக்கீங்களா பிரியமானவர்களே? பிள்ளைகளுக்கு எந்த காலேஜில் கொண்டு விடணும்னு சொல்லி தெரியாமல் இருக்கீங்களா? ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு பதில் தருவார் பிரியமானவர்களே. நம்ம எந்த காலேஜில் கொண்டு விடணும், எங்கே சேர்க்கணும்னு கூட நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. நாங்கள் கூட என்னுடைய பையனுக்கு நான் நினச்சேன் முதல்ல நாட்டிக்கல் சயின்ஸ் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏசப்பா, உங்களுக்கு பிரியமானதை உங்களுக்கு சித்தமானதை அவனுக்கு கொடுங்க ஆண்டவரே, என்னுடைய சித்தம் அல்லப்பா, உங்கள் சித்தம் நிறைவேறட்டணும் ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். என் பையனும் நாட்டிக்கல் சயின்ஸ் போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டான். அதுக்கு பிறகு திடீர்னு சொல்கிறான், அந்த டுவெல்த்து மார்க்லாம் வந்த பிந்தி சொல்கிறான், இல்லைம்மா நான் வந்து பிஇ படிக்கணும், இல்லைன்னா பிடெக் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அதுக்கு பிறகு தான் நாங்கள் என்ன செய்கிறோம், காலேஜ் அவனை போடுறோம், பிடெக் போடுறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நாளாக மூணு நாலு வருஷமாக அவனுடைய மனசுலையும் அவன் நாட்டிக்கல் சயின்ஸ் தான் போவேன்னு சொல்லியிருந்தான். நானும் நாட்டிக்கல் சயின்ஸே நீ படி அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அவன் மனதை மாற்றுகிற தேவன். அவருக்கு அவனுக்கு என்ன கொடுத்தா நலமாக இருக்குன்னு அவருக்கு தெரியும் பிரியமானவர்களே. நல்ல ஒரு காலேஜுக்குள்ளே போகும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார்.
அதே போல பிரியமானவர்களை, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம், பதில் வரவே இல்லை எனக்கு. நிச்சயமாக அந்த நேரம் வரும் பொழுது தேவன் அருமையாக நம்மளுக்கு பதில் கொடுப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் என்னென்ன காரியத்துக்காக தேவனிடத்துல விண்ணப்பித்து இருக்கீங்களோ அந்த விண்ணப்ப ஜெபங்களை அவர் கேட்டு உங்களுக்கு அந்த கற்பாறையிலிருந்து ஒரு நீரூற்றை தருவார். பிரியமானவர்களே, கண்டிப்பாய் தருவார், நிச்சயமாக தருவார். இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு அனுப்பியிருக்காருன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெபத்தை ஒரு பாறை போல ஏறெடுங்க. அவர் கண்டிப்பாக நிச்சயமாக அதை பிளக்கச் செய்வார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா?